சரிகா தாகூர் ஒரு காலத்தில் ஹிந்தி சினிமாவில் புகழ்பெற்ற குழந்தை நட்சத்திரம். 1980களில் ஹிந்தி, மராத்தி என பல மொழிகளில் முன்னணி நடிகையாக விளங்கியவர். தனது முதல் மனைவி வாணி கணபதியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காலத்தில் சரிகாவின் துணை கமலுக்கு ஆறுதலாக இருந்தது. மோதல் முற்றி வாணி கணபதியும் கமலும் டைவர்ஸ்க்கு அப்ளை செய்தனர். சட்ட ரீதியாக டைவர்ஸ் கிடைக்கும் முன்னரே கமலும் சரிகாவும் ஒன்றாக ஒரே வீட்டில் வாழ ஆரம்பித்தனர். சரிகா பிறந்தது குஜராத் மாநிலம் இஸ்லாமிய குடும்பத்தில். அவர் தந்தை அந்த கால படங்களில் சிறு வேடத்தில் நடித்து வந்தார். அதன் மூலமாக கமல் போன்று 4 வயதில் சினிமாவில் அறிமுகமானார் சரிகா. நடிப்பின் உச்சத்தில் இருந்தபோதே கமலின் காதலை ஏற்று 1988ஆம் ஆண்டு கமலை திருமணம் செய்து கொண்டு நடிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து சென்னையிலேயே செட்டில் ஆனார். கமலின் இரு மகள்களான ஸ்ருதிஹாசனும் அக்ஷரா ஹாசனும் சரிகாவிற்கு பிறந்தவர்கள்தான். கமலை திருமணம் செய்தது முதல் சரிகா நடிக்காமலே இருந்தாலும் கமல் பணியாற்றும் படங்களில் காஸ்டியூம் டிசைனராக பணியாற்றினார். அந்த வகையில் 2000வது ஆண்டு ஹேரம் படத்தின் காஸ்டியூம் டிசைனரான சரிகாவிற்கு தேசிய விருது கிடைத்தது. நன்றாக சென்று கொண்டிருந்த இவர்களது வாழ்க்கையில் பல்வேறு கருத்து வேறுபாடு இருந்ததை அடுத்து 2004ஆம் ஆண்டு டைவர்ஸ் பெற்றார் சரிகா. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.